ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு குதூகலமான வருஷங்க. இயற்கையாகவே குதூகலமான வருஷம். குரு வந்து நமக்கு நிறைய ஒரு டஃப்னஸ் இருந்துகிட்டு இருந்துச்சு. பணமெல்லாம் இருக்குங்க, காசு பணமெல்லாம் இருக்குங்க, ஆனால் ஒரு நெருக்கடி நின்றுக்கிட்டே இருக்குங்க. லைஃப்ல ஏதோ ஒரு நெருக்கடி எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷபராசி பூஜையை பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் செல்வ செழிப்பு கண்டிப்பா வந்து சேரும் ரிஷபராசிக்காரங்க. இப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, உங்க பெட்டகத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. அப்ப பெட்டகத்துல அள்ள அள்ள குறையாத பணத்தை தரப்போகிற காலம் சார். இது வந்து அள்ள அள்ள குறையாத பணம்னா அதுக்கு என்ன சார் வழி அப்படின்னா, ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் aanmeega parikaram நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். இவருடைய பயிற்சி உலக அளவிலே பல மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போறது. ஏற்கனவே வந்து சனி பெயர்ச்சி நடந்த பிறகு உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் இந்திய தேசத்திலே காஷ்மீரில் நடந்திருக்கிறது, நம்ம பகல்காவில் நடந்திருக்கு பார்க்கிறோம். இப்படி உலக நாடுகளில் பல இடங்களில் வார் தாக்குதல் போன்றவையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியாக இந்த வருடம் வந்து பல்வேறு வகையான தாக்குதல்கள் இருக்கும், இயற்கை சீற்றங்கள் இருக்கும் என்பதையெல்லாம் இந்த வருஷத்தில் முன்னக்கூட்டி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது சிலருக்கு ஜாதகத்தில் சனி பயிற்சி சரி இருக்காது, சிலருக்கு ராகு கேது பயிற்சினால பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதமான பயிற்சி குரு பயிற்சி. இது வந்து நல்ல பலன்களையே தரக்கூடிய ஒரு பயிற்சி. நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா போதும். இந்த கோச்சார கிரகத்திலே குரு பகவான் நல்ல நிலைக்கு வருகிற போது மிகச்சிறந்த பலனை தருவார். ஏன்னா கோச்சார கிரகங்களுடைய பலனை என்ன நம்ம எடுத்துட்டாலும் ஜனனகால ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, பிறந்த கால ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது முக்கியம். எந்த ஒரு பயிற்சியா இருந்தாலும், உதாரணமா சூரியன் பயிற்சி அடைகிறார், ஒவ்வொரு மாசமும் சித்திரை மாசம் மேஷத்தில் இருப்பார், வைகாசி மாசம் ரிஷபத்தில் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போறோம் இல்லையா? அவர் எந்த ஒரு கட்டத்திற்கு அந்த சூரிய பகவான் மாறினாலும் பிறவி ஜாதகத்திலே சூரிய பகவான் பலமாக இருந்தால்தான் அந்த பிறவி அதற்குரிய நல்ல பலன்கள் நடக்கிறது. அதே போல பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் நம்முடைய கோச்சாரத்திலே வரக்கூடிய சூரிய பகவானுக்கும் இடையில என்ன தொடர்போ அதுதான் பலன்களை தருகிறது. அப்படித்தான் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதிலிருந்து கோச்சாரத்தில் எப்படி வருகிறார் அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய காம்பினேஷன் வச்சுருந்தா நம்ம பலன்கள் எடுக்கிறோம். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு குதூகலமான வருஷங்க. இயற்கையாகவே குதூகலமான வருஷம். என்னன்னா, ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா அந்த வருஷத்தை சூப்பர் இயர்னு சொல்லலாம். ஒரு கிரகம் இல்லைங்க, எல்லா பெயர்ச்சியுமே இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாகவே அமையுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. இது குதூகலமான ஆண்டு. எப்படி குதூகலம் பாருங்க. இப்ப நம்ம குரு பெயர்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். குரு பகவான் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்குள்ள இருக்காரு, ஜென்ம குருவா உட்கார்ந்துருக்கார். ஜென்ம குரு வந்து நமக்கு நிறைய ஒரு டஃப்னஸ் இருந்துகிட்டு இருந்துச்சு. பணமெல்லாம் இருக்குங்க, காசு பணமெல்லாம் இருக்குங்க, ஆனா ஒரு நெருக்கடி நின்றுக்கிட்டே இருக்குங்க. லைஃப்ல ஏதோ ஒரு நெருக்கடி எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஃபுல் ஃப்ரீயாக போயிடுது. எப்போ அந்த டேட் ஆரம்பிக்குது? மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி. இப்போ உங்க ராசியில தான் குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. நீங்க தான் இடம் கொடுத்துருக்கீங்க குரு பகவானுக்கு, உங்க வீட்டில தான் உட்கார்ந்துருக்காரு. இப்போ மெல்ல அவர் உங்களுக்கு காசு பணத்தை தரக்கூடிய உங்க பெட்டகத்துல போய் உட்கார போறார். உங்க வீட்டுல பணம் வரக்கூடிய குபேரன் இருப்பாரு பாருங்க, உங்க குபேரனா இப்ப குரு பகவான் மாறப்போறார். ரிஷபராசிக்காரங்களுக்கு குபேர யோகம் பெருகும் காலம். அப்படி தலை போட்டுக்கலாம், அதான் சூப்பரா இருக்கும். எப்படி பாருங்க, இந்த குரு பகவான் உங்க லாபாதிபதி. யாரை தொட்டாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு லாபம் கிடைக்கும். நான் எந்த தொழில் வேணா செய்யறேன் சார், எனக்கு லாபம் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நல்ல லாபத்தை தரணும்னா குரு பகவானை பூஜை பண்ணணுங்க வீட்டில். அது எப்படி பூஜை பண்ணணும்னா லக்ஷ்மி குபேர பூஜையாக பண்ணணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பாருங்க, ஒரு பெரிய சிக்கல் இருந்து அதுலேருந்து மீண்டு வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். எந்த வகையிலேயோ குபேரனை கும்பிட்டுருப்பாங்க, குரு பகவானை கும்பிட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு குரு பகவானை கும்பிட்டாலும் லட்சுமியை கும்பிட்டாலும் குபேரனை கும்பிட்டாலும் இவங்க முன்னேறிடுறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு, இப்போ நான் சொல்ற ரகசியத்தை புரிஞ்சுக்கிடுங்க, ரிஷபராசிக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு குரு வாரம் இல்லைங்களா, அந்த குரு வாரத்துல சாயந்தர நேரம் நீங்க என்ன செய்யணும், சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேல லக்ஷ்மி குபேர பூஜையை வீட்டில் பண்ணணும். நூத்தி எட்டு முறை லட்சுமி மந்திரம் சொல்லுங்க, நூத்தி எட்டு முறை குபேரன் மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி பூஜையை பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல செல்வ செழிப்பு கண்டிப்பா வந்து சேரும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இப்ப இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, உங்க பெட்டகத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. அப்ப பெட்டகத்துல அள்ள அள்ள குறையாத பணத்தை தரப்போகிற காலம் சார். இது வந்து அள்ளள்ள குறையாத பணம்னா அதுக்கு என்ன சார் வழி அப்படின்னா, நீங்க அதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் பார்த்தீங்களா, அந்த வாய்ப்புகளை அவரே உருவாக்கி கொடுப்பாரு.
இந்த லக்கில் போய் சம்பாதிச்சோ சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு இருக்குப்பா, அந்த இடத்துல ஒரு வேலை இருக்குப்பா, நீ அப்ளை பண்ணுப்பான்னு யார் மூலமும் நமக்கு ஒரு செய்தி வரும். நம்ம வேலைக்கு அப்ளை பண்ணுவோம், அந்த வேலை நமக்கு கிடைக்கும், நமக்கு சூப்பராக அமையும். அதனால நல்ல பண வருமானம் வரும். ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும். நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, சார் நான் பிஸ்னஸ் பண்ணலை சார், நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். அப்படி வேலை பார்க்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய திறமையை பார்த்து முதலாளியே உங்களை வந்து வேலை பார்க்குற ஒருத்தரை, எப்போ நீ இனிமேல் எனக்கு பார்ட்னர் ஆகிக்கலாம்பா, உனக்கு சம்மதமானு கேட்டு உங்களை பார்ட்னர் ஆகக்கூடிய அளவுக்கு யோகம். இப்போ ஒரு தொழிலாளி முதலாளி ஆகக்கூடிய யோகங்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ அப்படிப்பட்ட அற்புதமான நேரம். ஸோ ஃபினான்ஷியலாக டாப் பொசிஷன். இப்போ சில்ட்ரனுக்கு வருவோம். அவங்க வந்து ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அவங்களுக்கு எஜுகேஷன் எப்படி இருக்குன்னா வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாருன்னா எஜுகேஷன்ல பெரிய அளவுக்கு நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க. ஒரு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, எல்லாத்துலேயும் ப்ரைஸ் இனிமே உங்களுக்கு தான். நீங்க வந்து ரிஷபராசிக்காரங்க மாணவர்கள் வந்து படிப்புலையும் படுசுட்டியா இருப்பீங்க. சார் இனிமேல் நீங்க அடிக்கிற பந்தெல்லாம் சிக்ஸர் தான், அது வந்து போய் நிக்க போய் நீங்க அடிக்கிற பந்தெல்லாம் சிக்ஸர் தான், எந்த வகையிலும் உங்களுக்கு தடை கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய வெற்றிகளை நீங்க பெற போறீங்க. அதனால மைதானமே கை கை தட்டி உங்களை வாழ்த்தும் பாருங்க. அப்படிப்பட்டி அப்படி உங்களை உங்களை சுத்தி வர இருக்கிறவங்க, உங்களை பார்க்குறவங்க எல்லாம் வியந்து போய் வாழ்க்கை உங்களை வாழ்த்தக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையுது இல்லை. ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் நேரம் இது வந்து தன வருமானத்துல. அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம், ரிஷபராசிக்காரங்களுக்கு நோய் நொடிகள், ஏதோ உடம்பு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, ஆல்ரெடி இருக்கு. இப்ப என்ன ஆகுது, இந்த ஆறாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாருன்னா அதுல ரொம்ப நிறைய நன்மைகள் உண்டு. ஒண்ணு, அது ஆள் அடிமை ஸ்தானம். ஒருத்தருக்கு கீழே நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க, சரியாக வேலை இல்லைங்க, இந்த முதலாளி படுத்துறாரியா, என் டீம் லீடர் என்னை படுத்துறான், எப்போ போனாலும் எனக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு ஒர்க்கு, சாயந்தரம் நாலு மணிக்கு வேலை முடிஞ்சிரும்னா எட்டு மணி ஆனாலும் என்னை விட மாட்டேங்கிறாங்க, பத்து மணி ஆனாலும் விட மாட்டேங்கிறாங்க, எக்ஸ்ட்ரா ஒர்க்கை பண்ணிட்டு தான் போகணுங்கிறாங்க, ஓடி கொடுக்கறது இல்லை, ஓட்டி கொடுக்கறது இல்லை, இப்படின்னு வந்து பேசுகிறோம் பாருங்க. அப்படி வந்து விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இமிடியேட் பாஸுக்கு இடையில ஒரு சமரசம் ஏற்பட்டுரும். அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த நேரம் உங்களுக்கு ஃப்ரீ ஆகுது, நீங்கள் வந்து ஒர்க் ப்ரெஷர் இப்போ குறையுது. ரெண்டாவது விஷயம் என்ன ஆகுது, நல்ல ஜாப் தேடுறவங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்குது. இன்னொரு ஒரு நல்ல விஷயம், ரொம்ப நாளாக கடன் போட்டு வாட்டிக்கிட்டு இருக்குங்க, இந்த கடன் தாங்க முடியாத கடனா போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ கடன் அடைபடக்கூடிய காலம். ரிஷபராசிக்காரங்களுக்கு கடன் அடைபடியக்கூடிய காலம். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ரொம்ப கடன் பெருகி போயிருச்சு சார், நான் ஏதோ அதுக்கு நல்லதுக்கு வா நல்லதுக்கு தான் நான் வாங்கினேன், ஆனால் கடன் ரொம்ப அதிகமாயிருச்சு, கட்ட முடியலைங்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் கடனை அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
எல்லாத்தையும் விட எதிரிகள் தொந்தரவு விலகுது. ஞான பலத்தோடு நீங்க இருக்க போறீங்க. உங்க எதிரிகள் எல்லாம் துவம்சம் பண்ற காலம் உங்களுக்கு வந்துருச்சு ரிஷபராசிக்கு. அப்படிப்பட்ட ஒரு யோகம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா health health point of view தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான சொல்லணும்னு நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்குற ஒரு காலகட்டங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஆனா அந்த நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு ஆறுதலா வரார். குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது ஸ்தானத்தை பார்க்கிறார், நோய் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் மட்டுப்படக்கூடிய காலம். எப்படின்னா சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அந்த ட்ரீட்மெண்ட் கிடைச்சி ஸோ உங்கள் வியாதிகளை நீங்கள் குணப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்போ உருவாக போகுது. அப்போ ரொம்ப நாள் சரியான மெடிக்கல் அட்வைஸ் கிடைக்காம இருந்திருப்பீங்க, சரியான வியாதி இதுதான் ஐடென்டிஃபை ஆகியிருக்காது, அப்படியெல்லாம் ப்ராப்ளம் இருந்திருக்கும். இப்போ வியாதி இதுதான் ஐடென்டிஃபை ஆகும், உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகும், நல்ல சூழ்நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு வருது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம நோய் நொடிகள் விலகுது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது, கடன் நல்லா கிடைக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கடையில் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அது ஒரு நல்ல விஷயம் இல்லை. கணவன் மனைவி கடையில் கருத்து மாறுபாடு குறைஞ்சிரும்னா அதுவே உங்களுக்கு சந்தோஷம் தானே. அப்படிப்பட்ட நல்ல நேரம். அப்போ இந்த நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் வருமானம் பெரிய அளவுக்கு கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து ஆன்மீகத்துறையை சேர்ந்தவர்கள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அதே மாதிரி கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், இவங்களுக்கெல்லாம் இப்போ வருமானம் கூடக்கூடிய ஒரு நல்ல நேரம் வரும். கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் இந்த காலகட்டத்தில் வரும். சார், நான் வந்து ஒரு தூய்மை பணியாளராக இருக்கிறேன், எனக்கு ஒரு இந்த நான் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமுக்கு முயற்சி பண்ணுறேன், எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும். நான் கடினமாக உழைக்கக்கூடியவராக இருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்குமா? கிடைக்கும். நான் வந்து பிளாட்ஃபார்மில் கடை வச்சிருக்கேன், எனக்கு வருமானம் கூடுமா? கூடும். இப்படி எல்லாமே நன்மையாக நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கடினமாக உழைக்கக்கூடிய, உண்மையாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்க என்ன பண்ணணும்? மதுரை கள்ளழகரை தரிசனம் பண்ணணும். வைகை ஆற்றிலே இறங்கி அருள்பாலிக்கக்கூடிய அந்த கள்ளழகர் இருக்கிறாரே, மதுரை கள்ளழகரை கண்ணால காணுங்க. என்ன அழகு அந்த அழகன், அந்த அழகனை கண்டு வழிபடுங்கள். இந்த குரு பெயர்ச்சி மிகுந்த நன்மைகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரி வழங்க வருகிறது.